சிங்கப்பூர், தாய்லாந்து உள்ளிட்ட நாடுகளில் மீண்டும் கொரோனா பரவல் கோவிட்-19 அதிகரித்து வருகிறது. இந்த நிலையில் இந்தியாவில் உள்ள மாநிலங்களில் கொரோனா தொற்று பரவ தொடங்கியுள்ளது. குறிப்பாக மும்பை, சென்னை, அகமதாபாத், புதுச்சேரி உள்ளிட்ட நகரங்களில் அதிகரித்து வருகிறது. மீண்டும் கொரோனா பரவல் சிங்கப்பூர், தாய்லாந்து உள்ளிட்ட நாடுகளில் கொரோனா தொற்று கோவிட்-19 அதிகரித்து வருகிறது. கடந்த 2 வாரங்களுக்கு முன் சிங்கப்பூரில் சுமார் 11,100 பேருக்கு தொற்றால் பாதிக்கப்பட்டு இருந்தனர். ஆனால் கடந்த மே 3ஆம் தேதி மட்டும் 14,200 பேர் பாதிக்கப்பட்டு இருந்தனர். இது தற்பொழுது 30% உயர்ந்துள்ளது. இந்த நிலையில் மும்பை, சென்னை மற்றும் அகமதாபாத் உள்ளிட்ட நகரங்களில் கொரோனா தொற்றுக அதிகரித்துள்ளது. மகாராஷ்டிரா மாநிலம் மும்பையில் மே மாதத்தில் 95 பேர் பாதிக்கப்பட்டு இருந்த நிலையில் தற்பொழுது 16 பேருக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளதாக மகாராஷ்டிரா சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. சுகாதாரத்துறை மேலும் புனேவில் இதுவரை தொற்று பாதிப்புகள் கோவிட்-19 உறுதி செய்யப்படவில்லை. இருப்பினும் மருத்துவமனையில் 50க்கும் மேற்பட்ட படுக்கைகளை ஒதுக்கி முன்னெச்சரிக்கை நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். கர்நாடக மாநிலத்தில் 16 பேருக்கு தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் 7 பேர் ஒரே நாளில் பாதிக்கப்பட்டுள்ளனர். 2019 ஆம் ஆண்டு சீனாவில் பரவிய கொரோனா வைரஸ் நாடு முழுவதும் பரவியது. இதனால் லட்சக்கணக்கான மக்கள் உயிரிழந்தனர். உலகத்தின் பல்வேறு மூலைகளில் நாளுக்கு நாள் மரண ஓலம் கேட்டு நிலை குலைந்து போனது. இதனால் பொதுமக்கள் நிதி நெருக்கடிக்கு ஆளாகினர். இந்த நோய் தொற்றுக்கு பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இந்த கொரோனாவுக்கு தடுப்பூசி கண்டுபிடிக்கப்பட்டு மக்களுக்கு செலுத்தப்பட்டது. இதனால் தாக்கம் சற்று குறைந்து உலக மக்கள் இழப்பு நிலைக்கு திரும்பினர். கொரோனா தொற்றின் தாக்கம் தொடர்ந்து அவ்வப்போது கோவிட்-19 கொரோனா தொற்றின் தாக்கம் இருந்து வந்த நிலையில் அது பெரிய பாதிப்பை ஏற்படுத்தவில்லை. ஆனால் கடந்த சில வாரங்களாக சிங்கப்பூர், ஹாங்காங், சீனா மற்றும் தாய்லாந்தில் கொரோனா தொற்று மீண்டும் அதிகமானது. இதில் கோவிட்-19 JN.1 என்று கண்டறியப்பட்டது. இது சுவாச பகுதியை பாதிப்படைய செய்கிறது. மேலும் இது பற்றி எந்தவித தகவலும் வெளிவரவில்லை. தொடர்ந்து கொரோனா தொற்றின் பரவலை உலக சுகாதார அமைப்பு உன்னிப்பாக கவனித்து வருகிறது.